தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் அறுபத்தி ஐந்து சொல்வன்மை குரல் எண் அறநூற்றி நாற்பத்தி நான்கு திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனின் உங்கு இல் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் சொல்லின் பயனும் பொருளும் அறிந்து சொல்ல வேண்டும் அப்படி சொல்வதை போன்ற நன்மையும் பயனும் வேறில்லை இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் நாம் சொல்லும் சொல்லின் அர்த்தமும் அதனால் கிடைக்கக்கூடிய பயனையும் நன்கு தெரிந்து கொண்டு மற்றவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் அப்படி செய்யும் செயலை விட சிறந்தது வேறில்லை நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சு ஜையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்